Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா வந்து கோழிகளுக்கு வந்து காலையில் திறந்து விடும்பொழுது தீவனம் வச்சு திறந்து விடுவோம். அந்த ரொட்டீன் தான் இன்றைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோழி தீவனத்துக்கு கூட நொய் அரிசி இருக்கு இல்லையா, வீட்டுக்கு அரைச்சி நொய் அரிசி கொஞ்சம் இருந்துச்சு. அரிசி அதில் நொய் அரிசி விழும் இல்லையா, அந்த நொய் அரிசி அதிகமாக இருந்ததுனால அதில் தீவனத்தை கலந்து நல்லா ஊற வச்சுட்டு அதை கோழிகளுக்கு இன்றைக்கி வைக்கலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், கோழியோட இந்த தீவனத்தட்டில் அங்கங்கே எங்கெங்கெல்லாம் நம்ம தனித்தனி அஞ்சு அஞ்சு இடத்துல வச்சுருப்போம். ஸோ அதில் எல்லாத்துலேயுமே வந்து தீவனங்களை ஃபில் பண்ணுறோம். தீவனங்களை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பயும் போல் ரொட்டீனாக கோழிங்களை திறந்து விடுவோம். அவங்க சாப்பிட்டுட்டு அடுத்தது வந்து அவங்க மேயறதுக்கு கிளம்புவாங்க. ஸோ அது இன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொட்டீனாக வந்து 2 வேளையும் அல்லது 3 வேளையோ கோழிகளுக்கு தீவனம் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் வந்து அதில் கரெக்டாக கிடச்சிரும். அப்படி கிடைக்கிறதுனால கோழி குஞ்சுகளுடைய வளர்ச்சி நல்லாவே இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். மேயறதை மட்டும் நம்பி கோழிகளை கண்டிப்பாக வளர்க்க முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு கோழி 2 கோழி வளர்க்கல, நம்ம ஒரு பண்ணை வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கான தீவனம் செலவு கொஞ்சம் ஆக தான் செய்யும். நம்ம அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி கோழிகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி இருக்கும். கோழிகள் வளர்ந்தால் நமக்கு லாபம் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ பாருங்கள், நல்லா எப்படா திறப்பேன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தவங்க நம்ம திறந்து விட்ட உடனே இப்போ காற்றா பஞ்சாக பறந்து போய் அந்தந்த இடத்துல நம்ம வச்சுருக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் நம்ம டெய்லி ருட்டீன், உங்களுக்கு தெரியும். அதனால் ஷார்ட்டாக ஒரு வீடியோவாக நம்ம எடுத்திருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீவன மேலாண்மை வந்து இந்த நாட்டுக்கோழி பண்ணை வளர்ப்பில் மிக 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 முக்கியமான ஒன்று. அதை நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு வரேன். அதை நண்பர்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம நாட்டுக்கோழியை வளர்த்து எடுக்க முடியும். நான் வந்து நாட்டுக்கோழி தானே வளர்க்குறோம், மேய்ச்சலாக தானே வளர்க்குறோன்னு சொல்லி திறந்து விட்டுட்டு ஈவினிங் சாத்திட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நஷ்டம்தான் வரும். ஏன்னா சில நண்பர்கள் வந்து என்கிட்ட 30 கோழி இருக்குங்க, முட்டையே வரலை அப்படின்னு எனக்கு வந்து ஃபேஸ்புக்கில் வந்து எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. அவங்களுக்கு எல்லாமே காரணம் என்னென்னா தீவன மேலாண்மையை கரெக்டாக ஃபாலோ பண்ணாதது தான். ஒன்று, அதிக தீவனம் அடைச்சி வச்சு அதிக தீவனம் கொடுத்து கொழுப்படைக்க வச்சிடுறாங்க. அப்படி இல்லைன்னா தீவனமே இல்லாமல் சத்து குறைபாடின் காரணமாகவும் கோழிகளை வந்து முட்டை விடாமல் வச்சிடுறாங்க. சில வீட்டில் சில பேர் பார்த்திங்கன்னா தோல் முட்டை விடுது, தோல் முட்டை விடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே மெயின் ரீசன் என்னென்னா தீவன மேலாண்மை தான். அந்த தீவன மேலாண்மையை நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது.
வா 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 வா
அதனால் நீங்கள் வந்து ஒரு கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 2 வேளை, அதிகபட்சமாக 5 வேளை கூட வைக்கலாம்.
வா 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 வா.
இல்லைன்னா 3 வேளை. கரெக்டாக சொல்லணும்னா 3 வேளை. காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, ஈவினிங் அடையிறதுக்கு முன்னாடி ஒரு வேளை. கரெக்டான கம்பெனி ஃபீடு வச்சுருங்க. அப்படி இல்லை நீங்களாக ரெடி பண்ணுறதாலும் நான் சொன்ன மாதிரி கம்பு, சோளம், புண்ணாக்கு, கருவாட்டுத்தூள், மினரல் மிக்சர் இது எல்லாத்தையும் கலந்து நீங்களாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சாலும் வச்சுருங்க. இது வச்சா மட்டும்தான் நீங்கள் பண்ணையில் வந்து ஒரு நல்ல லாபத்தை பார்க்க முடியும். குஞ்சுகளும் ஒரு 4 மாதம் 5 மாதத்தில் வளரும்.
அதை விட்டுட்டு வெறும் நான் கம்பெனி ஃபீட் கொடுக்க மாட்டேன், கோழி தானாக மேய்ஞ்சி வளரணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி பெருசாக இருக்காது. கோழி குஞ்சுகள் சரியாக வளரல அப்படின்னா நமக்கு பண்ணையில் லாபமும் இருக்காது. அதனால் எதில் நீங்கள் கான்சன்ட்ரேட் செலுத்துகிறீங்களோ இல்லையோ, தீவன மேலாண்மையை ரொம்ப கான்சன்ட்ரேட் செலுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு புரதம் நிறைந்த சாப்பாட்டை கோழிகளுக்கு கொடுங்க. நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை கோழிகளுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகளை கோழிகளுக்கு கொடுங்க. அப்போ தான் நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியையும் லாபத்திலையும் உங்கள் பண்ணையை நடத்த முடியும். இந்த தீவன மேலாண்மையில் நான் சொன்ன மாதிரி காஸ்ட் வைஸும் ரொம்ப கம்மியாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கரையான் உற்பத்தி, அசோலா உற்பத்தி, தீவன புற்களை வளர்த்து அவங்கள வெட்டி போடுறது, இந்த மாதிரியான சைட் பை சைடான உணவுகளையும் நீங்கள் கோழிகளுக்கு கொடுக்குறப்போ நமக்கு வந்து கோழிகளுக்காக எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். அதே போல் நம்ம காஸ்ட் வைஸ் கொஞ்சம் பெனிஃபிக்கலாகவும் இருக்கும். அதனால் வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து கருத்தில் கொண்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல முறையில் பண்ணையை வளர்க்குறதுக்கு என்னோடய முடிஞ்ச அட்வைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னை கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். இல்லை பர்சனலாக உங்களுக்கு கேட்கணுன்னாலும் என் ஃபோன் நம்பர் எல்லார்ட்டையுமே இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணி பேசுங்க, நான் டவுட் சொல்கிறேன். அல்லது எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கலாம்.